3 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 2 கண்கள் உள்ளே இருக்கும் கண் 3. அப்போ அது 3 என்ன அப்படின்னு கேட்டால் குரு.
நீங்க போகும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை கண்டுபிடிச்சு உங்களுக்கான யோகாசனம் சொல்லி கொடுக்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஓம் சொல்லி கொடுக்குறப்ப மேம் வந்து ஓமை வந்து ரொம்ப நேரம் சொல்லுவாங்க. வந்து உட்காந்துட்டு நானும் பார்ப்பேன், எங்கிருந்து இந்த சவுண்டு வருது.
அம் பவஹ அம் பவஹ.
16 தடவை அதை சொல்றாங்க இல்லையா, மூச்சு நின்றும் சொல்றக்குள்ள.
அருமையா சொல்லியிருக்கீங்க. அடுத்ததாக வந்து 3ஆம் நம்பர்ல பிறந்தவங்க.
3 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 2 கண்கள் உள்ளே இருக்கும் கண் 3. இந்த 3 அப்படின்னாலே நம்ம மற்றவங்களுக்கு என்ன சொல்லலாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முற்போக்கு வரும் 3 அப்படின்றாலே. அப்போ அது 3 என்ன அப்படின்னு கேட்டால் குரு. இந்த உலகத்துக்கே குரு இருக்குது. யார் இருக்கா உலகத்துக்கே குரு யார்? இந்த உலகம் ஃபுல்லாக இருந்தாலும் தினம் வரக்கூடிய குரு யார்? சூரிய பகவான்.
சூரியன்.
சூரிய பகவான். அவரை பார்த்துட்டு அவர்கிட்ட இதை இந்த மாதிரி கையை வச்சு அவர்கிட்ட வணங்கி 3வது நம்பரில் 3 முறை சூரிய நமஸ்காரம்.
3 முறை சூரிய நமஸ்காரம்.
3 முறை சூரிய நமஸ்காரம். எல்லாத்துக்குமே பேசிக் சூரிய நமஸ்காரம் தான். 3 முறை சூரிய நமஸ்காரத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணணும். 3 முறை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பிராணாயாமம் பண்ணும்பொழுது இதில் என்ன பிராணாயாமம் பண்ணணும் அப்படின்னா, அவளுக்கு வந்து காதை நல்லா மூடிட்டு 144 நொடி இந்த மகாரம் இங்கே மட்டும் இம் மட்டும் உச்சரிக்கணும். 5 முறை பண்ணணும். இந்த உகாரம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கண்டம், நீல கண்டம், அதுக்குள்ள இந்த குரு இருக்கார். நாக்குல வார்த்தைகள் வருது அப்படின்னாலே அதை வந்து நம்ம கரெக்டாக பேசுறதுக்கு அந்த குருவோட ஞாபகம் தான் பேச முடியும். அதை தான் யகாவாராயினும்னுட்டார்.
நாக்காக்கு.
நாக்கால தான் நீ நன்னா வாழணும். அப்போ அதுக்கு அந்த குரு, அந்த குருங்கிறவா தான் கரெக்டாக சொல்லுவாள். அதனால் அதுக்கு இவ்வளோதான். இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 5 முறை இதெல்லாமே 21 நாள் குறிப்பாக பண்ணினா அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணணும்னு இருக்கு.
இது வந்து பண்ணி இந்த காலை இல்லாம இந்த மாலை நேரத்துலயும் பண்ணலாமா?
மாலையில் பண்ணினா எல்லாமே வேற மாதிரி ஆகும். சாயங்கால பொழுது சந்திரனோடது.
நீ இப்போ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம நல்லா அழகாக ஜம்முன்னு எல்லாத்தையும் கற்றுண்டு எல்லாம் பண்ணிட்டு, இரவு என்பது தூக்கத்திற்கான நிதிரகாலம். அப்போ நீங்கள் சாயங்காலம் பண்ணலாம் தூக்கம் கெட்டு போகும்.
ஏன்னா நிறைய பேர் இந்த வேலை காரணமாக சாயங்காலத்துல yoga கிளாஸ் போறவங்க இருக்காங்க நிறைய பேர்.
சாயங்காலத்தில் yoga கிளாஸ் போனால் அது வேறு மாதிரி விளைவுகள் வரும். அது வராமல் இருக்கணும் அப்படின்னா காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கக்கூடிய பழப்பை வச்சுக்கணும். இல்லைன்னா 7:30 மணிக்கு எழுந்தால் 7:30லேருந்து 7:45 yoga.
எதுவா இருந்தாலும் காலை நேரம் மட்டும்தான்.
அந்த காலையில் பண்ணும் பொழுது இருக்கக்கூடிய அந்த காலையில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் வேற, சாயங்கால ஆற்றல் வேற. இந்த பிரபஞ்சம்தான் நம்மளை வந்து வழி நடத்துறது. அப்போ ஈவினிங் ஹவர்ஸில் என்ன ஆகும் அப்படின்னெல்லாம் அந்த பவர்லாம் வந்து உங்களுக்கு மங்கிடும். அப்போ நீங்கள் எடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா எடாக்குடமாக தூக்கம் வராது. ஏன் தூக்கம் வரலன்னு தெரியாது. உடனே நம்ம நினச்சிப்போம், ஐயோ நம்ம இந்த யோகாவை பண்ணினோம் அதனால தான் நமக்கு தூக்கம் வரலன்னு நினச்சிட்ருவோம்.
ம் ம் ம்
அது அப்படி இல்லை அந்த யோகக்கலை. இப்போ ராத்திரி தூக்கம் வரலன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு இருக்கு, பண்ணினா தூக்கம் வந்துடும்.
ம் கண்டிப்பாக.
நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
இது எல்லாமே நீங்க உங்களுடைய yoga பயிற்சியில சொல்லி கொடுத்துட்டு வரீங்க எல்லாருக்கும்.
கண்டிப்பாக எல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். யாருக்கு என்ன பேசிக்கலி வேணுமோ எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவேன்.
நிச்சயமாங்க. ஏன்னா யார் எந்த பிரச்சனையோட வராங்கன்றத உங்களால ஈஸியா கண்டுபிடிக்க முடியுது.
ஆமாம் ஆமாம், அவ சொல்லிடுவா. சில பேர் சொல்லலைன்னாலும் நாங்கள் வந்து கரெக்டாக அவளுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
ஸோ இப்போ மேம் நீங்க சொல்லுங்க, அவங்க வந்து இப்போ நம்ம எண்களுக்கான yoga பார்த்துட்டு வரோம். நீங்க போகும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை கண்டுபிடிச்சு உங்களுக்கான யோகாசனம் சொல்லி கொடுக்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? அதுக்கான ரிலீஃப் கிடைச்சதா உங்களுக்கு?
அதுக்கான விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஓம் ஓம் சொல்லி கொடுக்குறப்ப மேம் வந்து ஓமை வந்து ரொம்ப நேரம் சொல்லுவாங்க.
ம்
வந்து உட்காந்துட்டு நானும் பார்ப்பேன், எங்கிருந்து இந்த சவுண்டு வருது, ஓம் இப்படி சொல்லு இப்படி பண்ணுன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இப்படி இருங்க, இப்படி இப்படி உட்காருங்க எல்லாம் சொல்லிட்டு சொல்லுமா ஓம் சொல்லுமா அப்படின்றவாங்க. எனக்கு எப்படி வந்துச்சு ஆரம்பத்தில் ஓம் அப்படிங்கிறது, ஓம் நின்றோம், ஓம் நின்றோம், ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அப்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி மூச்சை இப்படி கட்டுப்படுத்தணும், நீ இப்படி இழுக்கணும், அப்புறம் விடணும், மெது மெதுவாக தான். அப்போது அந்த ஓம் வர வைக்கிறதுக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய குவாலிட்டியை சொல்லக்கூடியது அந்த ஓம். நம்ம எவ்வளோ தூரம் அந்த ஓமை இழுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஜம்முன்னு வாழுவோம் அப்படிங்கிறது தான் அந்த ஓம்.
நிச்சயமாக.
அப்போ அவங்க சொன்னது, நீ ஜம்முன்னு வாழணும்னா ஓமை நல்லா சொல்லு அப்படின்னாங்க. அன்னைக்கு பிடிச்சது நான் அந்த ஓமை. இந்த ஓம் ஹேபிட்டுங்கிறது எனக்கு காலத்துக்கும் அது வந்து எப்படி இருக்குன்னா, எனக்கு வந்து சாப்பிட்றனோ இல்லையோ அந்த ஓமுங்கிறது தான் எனக்கு காலையில் நான் வந்து அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஓம்ங்கிறது, அந்த ஓமை வச்சு எனக்கு அந்த டே எப்படின்னு எனக்கு தெரிஞ்சிடும்.
ம் ஒரு ஓம் சொல்றதை வச்சு
அந்த ஒரு ஓம்ல எனக்கு தெரியும், இன்னைக்கு இந்த ஓமை நான் இவ்வளோதான் சொல்லியிருக்கேன்னா இந்த டே நான் இப்படி தான் ஹேண்டில் பண்ண போறேன், இந்த டே எனக்கு இப்படி தான் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியும்.
ஏதாவது எண்ணிக்கை இருக்கா? 11, 21 அந்த மாதிரி இருக்கா? இல்லாட்டி சொல்ல மூச்சை பிடிச்சு சொல்லக்கூடிய விஷயம்?
நான் ஓம் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா ஒவ்வொரு சக்கரத்திலிருந்து எடுத்து நான் சொல்லுவேன். இந்த சக்கரத்தை தாண்டி சகசிரத்தை நான் தாண்டிட்டேனாங்கிறது தான் என்னோட கவுண்ட்.
ஒரு வாட்டி நேயர்களுக்காக
இப்போ வந்து நேரம் வந்து காலை இல்லை, அதனால வந்து மேபி கொஞ்சம் மாறலாம். காலையோட சுவாசம் வேற மாதிரி இருக்கும்.
அதுக்கேத்த மாதிரி. ஆமா, நிச்சயமாக இப்பதான் சொன்னாங்க.
இப்படி சொல்லுவேன்னா ஓ இந்த ஓம்னு சொல்றேன் இல்லையா, இப்போ காலையிலையா இருந்தால் எனக்கு இந்த இம் வந்து இன்னும் வந்திருக்கும். இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்க பொசிஷன் வந்து அந்த மாதிரி இல்லை.
ப்ரொலாங் ஆகி போகும் அது.
இப்போ அந்த உட்காந்துட்டு இருக்க பொசிஷன்ல வந்து தரையில உட்காந்து முதுகு நேராக இருந்து ஸ்ட்ரைட்டா இருக்கப்போ சுவாசம் கரெக்டாக போகும்.
தரையில உட்கார்ந்து செய்யணும்.
இப்போ இந்த ஓமுங்கிறத நான் இழுத்துட்டேன். இந்த ஓம் எவ்வளோ நேரம் நான் இழுத்தனோ அந்த இம்மும் அவ்வளோ நேரம் எனக்கு வரணும். அந்த இம்மும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த டே எனக்கு பர்ஃபெக்ட் பாசிட்டிவ் டே. இல்லைன்னா என்னுடைய சுவாசத்துல பிரச்சனை இருக்கு, என்னுடைய ஹெல்த்தில் பிரச்சனை இருக்கு.
இது ஒரு வாட்டி
அது இந்த ஓம்ல வந்து நிறைய விஷயங்கள் தெரியும். நம்ம பாடி எப்படிங்கிறத அது சொல்லிடும். எங்க மூக்கு அடைச்சிருக்குதா, சுவாசம் எங்க பிளாக் ஆகுது, எந்த சக்கரா பிளாக் ஆகுதுன்னு தெரிஞ்சிரும்.
ம் ம் ம்
அந்த சகசரத்தை கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னா த டே சூப்பர். இல்லைன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருப்பேன் நான். அந்த டே டக்குன்னு யார்ட்டையும் பேசிட மாட்டேன், எந்த விஷயத்தையும் வார்த்தைகளை விட்டுற மாட்டேன், கொஞ்சம் சைலண்ட்டாகவே இருப்பேன். ப்ரீதை கரெக்ட் பண்ணுறது, அதே மாதிரி அந்த பிராணசக்தி நிறைஞ்ச உணவுகள்லாம் எனக்கு நாள் கிழமை போல சொல்லுவாங்க. எப்போ எப்படி சாப்பிடணும், பருப்பு எப்போ சாப்பிடணும், புளிப்பு எப்போ சாப்பிடணும், அந்த மாதிரி சில விஷயங்கள் பக்குவம் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ இந்த உணவு கட்டுப்பாடும் எனக்கு வந்து கரெக்டாக வந்துச்சு. உணவு கட்டுப்பாடு கரெக்டாக பண்ணிட்டோம்னாலே அந்த ஓமுங்கிறது கரெக்டாக வந்துடும். இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ நேரத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருமா அப்படின்னு. இப்போ என்னுடைய ஹேபிட் என்ன அப்படின்னா 6:30க்கு அப்புறம் நான் சாப்பிட மாட்டேன் ஈவினிங்.
மாலை.
அவ்வளோதான். 6:30 மணியோட என்னுடைய சாப்பாட்டு நேரம் முடிஞ்சது. அதிகபட்சம் நான் ஒரு ஜூஸ் குடிப்பேன், அவ்வளோதான். இது என்ன ஆயிடுச்சுன்னா என்னுடைய சுவாசம் ரொம்ப கிளியர் ஆயிடுச்சு. என்னைக்காவது ஒரு நாள் வெளியில போகிறோம், ஹெவியாக சாப்பிட்றோன்னா அடுத்த நாள் நான் அந்த ஓம் சொல்ல மாட்டேன்.
ம்
ஏன்னா அது ரிவர்ஸ் ரியாக்ஷன்ஸ் கொடுத்துரும். அந்த ஓம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே ஓம் செய்யும். நம்ம எப்படி சொல்கிறோங்கிறத பொறுத்து அது இழுத்து மேலே போகணும். அது எவ்வளோ இழுக்கிறோமோ ஆயுள் அவ்வளோ.
கண்டிப்பா அருமையா சொல்லிட்டாங்க. அதாவது உங்களோட ஸ்டூடெண்ட் இந்த ஓம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம்தான், அது கேட்கும் போது சின்னதா தெரியுது, ஆனா அதை நம்ம இழுக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையுடைய ஆயுளையே அது வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. ஸோ உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க சொல்றது?
சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வந்து கடவுள் கொடுத்தது இந்த ப்ரெஷியஸ் பிரீத்.
ஆமா.
இந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள இருக்கு நம் முன்னோர்கள். அப்போ அந்த காற்றை எப்படி கையாளணும், காற்றை அளக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் அந்த தத்துவம் வந்துடும். அப்போ இந்த மூச்சு காற்றை மந்திரம் சொல்லி அந்த பாஸ்வேர்டு, அந்த யூனிவர்சல் பாஸ்வேர்டு தான் அந்த ஆஓஎம். அதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அதை சொன்னாலே போதும். அதை சொல்கிறதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. என்னவா இருந்தாலும் அதுக்கு ஒரு விதிமுறைகள் இருக்குது. ஒரு திருப்புகழ் படிக்கணும்னா அதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது. இந்த திருப்புகழ்லேயும் இந்த ஓமை பற்றி சொல்கிறார் அருணகிரிநாதரும் சொல்கிறார். எப்படி இந்த ஓம் எழுத்துல எப்படி வந்து நீங்கள் அதை சொல்லணும், அதனால என்ன கிடைக்கும் உங்களுக்குன்னு அதில் வரிசையாக சொல்கிறார். அப்போ அந்த எந்த மந்திரமாக இருந்தாலும் அதற்கு முழுமையான பலன் வேண்டும் எனில் தொடர்ந்து பயிற்சி செய்து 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 இன்னைக்கு 10 செகண்ட் சொன்னால் நாளைக்கு 11 செகண்ட், இப்படி போய் 60 நொடிக்கு வருவோம்.
ம். ம்.
அப்படிதான் எங்கள் குருமார்கள்லாம் 60 செகண்ட் பரலாம் பண்ணணும்.
ஸோ 60 செகண்ட்ஸ் ஒரு ஓம ப்ரொலாங் பண்ணணும் நம்ம.
அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மூச்சு காத்தை
இழுத்து பிடிக்கணும். ஸோ இந்த ஓம்ன்றது எல்லாருக்கும் நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆரம்ப yoga பயிற்சி.
ஆரம்பமே பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி அங்கேருந்து வந்தது தான், ஆதியில் இருந்தது.
ம்.
அதை கனெக்ட் பண்ணி அதை கொடுத்துட்டு ஒளியும் ஒளியும் ஊட்டுறது தானே yoga.
ம். கண்டிப்பாக.
அதனால இது கண்ணால் பார்க்கறதுக்கு இந்த உச்சாரணத்துக்கு அதை கொண்டு வரும். அதனால ஓம் என்று ஓம் இல்லாமல் எதுவுமே இல்லை.
ஆமா.
அதை பற்றி ஒரு பெரிய பாட்டே இருக்குது. இந்த ஓம் வந்து என்ன பண்ணும் அப்படிங்கிறது அப்படின்னா அதை உச்சரித்து பார்த்தா தான் தெரியும்.
கண்டிப்பா. நிச்சயமா. இப்ப நீங்க வந்து உங்களுக்கான yoga அவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க. ஸோ உங்களுக்கான yoga பயிற்சி இதுதான், இந்தந்த யோகங்கள் நீங்க பண்ணா போதும் அப்படின்னு உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை அவங்க?
போதும் அப்படிங்கிறதே முதல் மேம்கிட்ட கிடையாது.
ம்.
எவ்வளோ அதாவது நிறைய பயிற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்க கூட ஓடணும் அந்த பயிற்சிக்கு. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணட்டும்னு வெயிட் பண்ண மாட்டாங்க. இப்போ இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அது ஒரு காம்படிஷன் சொல்ல முடியாது. மேம் பண்ணுறாங்களே ஐயோ கூட போகணுமே அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு நாள் அது இத்தனை மினிட்ஸ்க்குள்ளே நிறைய விஷயங்கள் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பிராணாயாமாவுக்கு வரக்குள்ள நாங்கள் அத்தனை முடிச்சிருந்துருக்கணும். அந்த ஒரு ஃபாஸ்ட் இருக்குல்ல ப்ராக்டிஸ், அப்போது அந்த ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்துட்டேனாங்கிறத தான் நான் கற்றுக்கிட்டது. நிறைய டைம் வந்து வெயிட் பண்ணுவாங்க. சரி இப்போ அது ரொம்ப ஒரு ஃபியூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுவாங்க, முடிச்சிட்டியாமா சரி அதை பரவாயில்ல விட்டுரு இப்போ இதுக்கு வந்துரு அப்படின்றது. அப்போது அந்த ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அந்த இப்போ ஹம் பவஹகன்னு ஒன்று சொல்லுவாங்க, நாக்கை உள்ள சுழட்டிட்டு 16 தடவை அது சொல்றது ஹம் பவஹக அப்படின்னு. ஆரம்பத்துலலாம் வந்து 2 பவஹக கூட எனக்கு வராது.
என் நாக்கு வெளியே வந்துடும். அப்போது அவங்க ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. ழா, அந்த ழாவை உள்ள மடிச்சுட்டு நீ பவகா சொல்லு, விஷூதி சக்கரம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு அப்படின்னு. அந்த பவகா தான் என்னை இவ்வளோ பேச வச்சுச்சாங்கிற மாதிரி எனக்கு இருக்கும். அந்த ஹம் பவகா 16 முறை தாண்டி சொல்லக்கூடாது அப்படின்னு.
எண்ணிக்கை இருக்கு, 16 தான் சொல்லணும்.
எண்ணிக்கை கரெக்டாக 16 தான் அதோடைய எண்ணிக்கை அப்படின்னு. ஸோ அந்த பவகாவும் நான் வந்து அது வந்து எனக்கு எந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னா, என்னால் கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்க முடியுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கு. இல்லைன்னா எனக்கு மூச்சு வாங்கும். ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நான் கொஞ்சம் பேசினா நானே மூச்சு அரைச்சிக்குவேன் நான். இப்போ அந்த ப்ரீதிங் ப்ராப்ளம்லாம் எனக்கு கிடையாது. பேசி முடித்தாலும் வேணா தண்ணி குடிப்பேன், பட் தண்ணி குடிக்கணும், குடிச்சுதான் ஆகணும். ஆனால் அந்த டயர்ட்னஸை கொடுக்காது. ஏன் அப்படின்னா அந்த ஹம் பவகால சொல்கிறப்போ உமிழ்நீர் போய் சேரும், அந்த தொண்டையில போய் ழாங்கிறப்போ உள்ளே போய் மடிஞ்சிரும். அப்போ கரெக்டாக இந்த விஷூதி சக்கரம் வந்து கொஞ்சம் ஹீட்டானது கோல்டானது ரெண்டும் சேர்ந்த ஒரு இடம் தான் இது இல்லையா? அந்த இடத்த போய் அது ஷீல்ட் மாதிரி பண்ணிடும், ஒரு ப்ரொடெக்ஷன் அந்த இடம். அதுவே வந்து உங்களுக்கு ஒட்டகம் வந்து தண்ணி சேமிச்ச மாதிரி தான் அது.
நிச்சயமாக. ஸோ இதை வந்து குரு பண்ணி காட்டுவாங்க. இந்த ஹம் பவஹஹ அப்படின்னு கேட்கும் போதே வந்து உண்மையிலேயே அதை நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் வருது. நம்ம நேயர்களுக்காக வந்து அந்த ஹம் பவஹா நாக்கை சுழட்டி எப்படி வந்து செய்யணும் அப்படி.
அம் பவஹ அம் பவஹ அம் பவஹ அம் பவஹ அம்
அந்த நாக்கை ரோல் பண்ணிடணும்.
பின்னாடி மடிச்சிடணும் நாக்கு.
பவஹ அம் பவஹ அம் பவஹ அம் பவஹ அம் பவஹ அம் பவஹ அம் பவஹ ஹம் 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 பவஹ.
அருமை. இதற்கு எண்ணிக்கை எவ்வளோ மேம்? நீங்க சொன்ன மாதிரி 16 எண்ணிக்கை.
16 இதுக்கு எண்ணிக்கை. இப்போ அந்த 16 தடவை அதை சொல்றாங்க இல்லையா, மூச்சு நின்றும் சொல்றக்குள்ள.
கண்டிப்பாக. ஆனா அவங்க கிட்ட ஒரு ஃப்ளோ இருக்கு
இப்போ இவங்க மேம் வந்து ஒரு ஃப்ளோல சொல்றப்போ கேட்கறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஈஸி போல, நம்மளும் ஹம்பா சொல்லிடலான்னு.
போல. ஆமா.
மூச்சு என்ன ஆகும் தெரியுமா, இதை சொல்றப்போ அடி வயிற்றுல நிரப்ப டக்கு நீங்க பிளாக் ஆயிரும். அந்த ஹம்பா சொல்றப்ப அப்படி நிற்கும், நாக்கே எடுக்க முடியாது. அந்த நம்மளை மனுஷனை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், முதல் நம்மளை எப்படி கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதே அம்பவக நிறைய விஷயத்தை நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும்.
ம்.
அதனாலதான் அந்த 16 தடவைக்கு மேல அதை சொல்லக்கூடாது, 16 தடவையும் முடிச்சிடணும் அப்படிங்கிறது
ஓகே. ஓகே. பாதியிலயும் விடக்கூடாது. அதுக்கு மேலேயும் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது அப்படின்னா அதுக்கே ஒரு பிரெத் ப்ராக்டிஸ் தேவை.
ஓகே. ம்.
ஃபர்ஸ்ட் வந்து மேம் வந்து கபாலபதி சொல்லுமானா கட கட கடன்னு சொல்ல மூச்சு வெளியே தள்ளிட்டே இருக்கிறாங்க ஃபாஸ்டா. நானும் சூப்பர், இது ரொம்ப ஈஸியா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் பூனை பாருங்க, காதை அடைச்சிருச்சு எனக்கு.